ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவர் வந்து காணாமல் போயிட்டாருன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய லைஃப்பை நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளோதான். ஸோ தைப்பொங்கல் அன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு யாரும் என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. சில விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குங்குமம் வச்சா திட்டுறீங்க, பூ வச்சா திட்டுறீங்க, சாரீ கட்டினா திட்டுறீங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், நானும் பொண்ணு தானே. 11 வருஷம் அக்காவோடைய வாழ்க்கையை தான் நான் பங்கு போட்டு வாழ்ந்திருக்கேன். அதில் நான் எது பண்ணாலும் தப்பு ஃப்ரெண்ட்ஸ். தனியாக வந்ததுக்கப்புறம் நான் தைரியமாக வாழ்கிறேன்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. நீங்கள் பண்ணுற லைக் மூலயமா, சப்ஸ்கிரைப் மூலயமா என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொன்னேன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ காலம் வாழ்ந்துட போகிறோம் யோசிச்சு பாருங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா அழகாக கோலம்லாம் போட்டுட்டேன். தம்பி வச்சுட்டு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவர் பண்ணுற சிலிமிஷத்தெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்பு வச்சேன், ஆனால் சாப்பிட தான் முடியல. அதை பற்றி நடுவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வீடெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் நான் அந்த லைஃப்பில் இருக்கும்போது பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விருப்பமே இருக்காது. ஆனால் இனிமே நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நான் தைரியமாக வாழ்ந்து காட்டணும் அவங்க முன்னாடின்னு எனக்கு ஒரு வெறி வந்திருக்கு. அதுக்காகவே நான் தனியாக இருந்தால் கூட எல்லாத்தையும் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என் பிள்ளைங்க பார்ப்பாங்கள்ல, சின்ன பிள்ளையிலேருந்து அம்மா என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க, வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அம்மா கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் என்னோடய ட்ரெஸ்ஸிங்ஸ் மாறிடுச்சான், அதுக்கப்புறம் புருஷன்தான் இல்லையே, இது எதுக்கு குங்குமம்லாம் வைக்கிது அப்படிலாம் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் குங்குமம் நெத்தியில் வச்சாதான் வந்து கஷ்டம், நான் பொட்டு கீழே தானே வைக்கிறேன். என்னுடைய புருஷன் வந்து இறந்து போகல, நான் விட்டுட்டு வந்திருக்கேன், சரிங்களா? அப்படி இறந்தே போனால் கூட தைரியமாக நம்ம எல்லாமே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு பூ பொட்டெல்லாம் நம்ம வச்சுருப்போம், தாலி மட்டும்தானே அவங்க போடுறாங்க. அது எனக்கு கொஞ்சம் வலிக்குது. இப்போ நான் நிறைய கிளிப்பிங்ஸில் சில விஷயம்லாம் காட்டுறேன்ல, அதெல்லாம் வீடியோட எண்டில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டை வந்து அழகாக தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் நானும் தம்பியும் தான் இருக்கோம். பாப்பா பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கா, நாளைக்கு போய் கூப்பிட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தால் வீடியோ கால் பண்ணேன், அவளுக்கு திங்ஸ்லாம் கொடுத்து அமிச்சேன். அவள் அழகாக மேக்கப் பண்ணியிருந்தா. அந்த ஃபோட்டோ வந்து நான் தம்ப்நெயிலில் போடுறேன் பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் தம்பி ஒரே ஜாலியாக இருக்கார், அவருக்கு என்ன தெரியல. ஆனால் அடிக்கடி நடுவில் நடுவில் ஒரு 10 வாட்டியாவது அம்மா அப்பா எங்கே, அப்பா எங்கே, அப்பா எங்கே அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கேட்கும்போதெல்லாம் என்னை மீறி எனக்கு தண்ணி வந்துடுது கண்ணில். இருந்தாலும் பிள்ளைய அப்படியே சொல்லி வளர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம், அவ்வளோதான். எங்கள் அப்பா அம்மா எதிர்க்கும் சரி, அவர் எதிர்க்கும் சரி, நான் முன்னேறி தனிப்பெண்ணாக வந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த வெறி மனசில் அதிகமாக இருக்குது. என்ன இப்போ என்னோடய வேலை போச்சு, குழந்தைய பார்த்துக்கிறதால வேலை வந்து கண்டிப்பாக போக முடியாது. ஆனால் வீட்டில் இருந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். அந்த பிஸ்னஸ்க்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. இப்போதைக்கு உண்மையாலுமே யூடியூப் வருமானமும் யூடியூப்பில் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டை மட்டும்தான் நம்பி நான் வந்து ஃபேமிலி ரன் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சாமி பாத்திரம்லாம் அழகாக க்ளீன் பண்ணி சாமிலாம் ரெடி பண்ணிட்டேன். தாத்தா இருந்ததால் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து சாமி கும்பிடக்கூடாது. ஆனால் ரொம்பலாம் பண்ணாமல் வீட்டில் இருக்க பாத்திரத்துலேயே பொங்கல் வச்சு எப்பயும் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிடலாம். ஏன்னா பொங்கல் வந்து தைப்பொங்கல் கிராண்டாக பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. 21 வகை காய்கறி எல்லாம் போட்டு சமைச்சி புது பொங்கல் பானை வச்சு கரும்பெல்லாம் கட்டி சூரிய பகவானுக்கு காலையிலே பார்த்திங்கன்னா படையல் போடுவோம். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் தம்பி இருக்கான்ல, ரொம்ப நாள் கழித்து குழந்தைய கூப்பிட்டு வந்தேன், அவனுக்கு பொங்கல்லாம் பிடிக்கும். அதனால் சிம்பிளாக எங்கள் ரெண்டு பேருக்கு சமைச்சோம். சாப்பிடும் போதெல்லாம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் சாப்பிட தான் முடியல. அவன் என்ன பண்ணான்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் கூட காட்டுற பாருங்கள். இவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே கேஸ் பைப் இருக்குது பார்த்தீங்களா, இது வேறு எப்படியும் வைக்கவும் முடியல கேஸை, இவ்வளோ தான் பிளேஸே, ரொம்ப சின்னதாக. ஏன்னா இது வந்து ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல், அதனால் இவ்வளோ தான் கிச்சனே. இந்த எல் சைஸ் வருது பார்த்தீங்களா, இவ்வளோ தான், அங்கே தான் வைக்க முடியும். அந்த ஒயரை பிடிச்சி அவன் அந்த பைப்பை பிடிச்சி இழுத்துருக்கான், சாரி. அப்படியே எல்லா சாம்பார் எல்லாமே என் மேலேயும் அவன் மேலேயும் ஊற்றிக்கிச்சு. அதனால் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது, நான் அப்பேவாது கொஞ்சம் அதிகமாக சாம்பார் ஊற்றிருக்கலாம். அதுக்கப்புறம் குழந்த வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அந்த கேப்பில் சரி நம்ம எதாவது ஷார்ட்ஸ் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு இந்த சேரீ பார்த்திங்கன்னா என்னுடைய பாட்டி சேரீ ஃப்ரெண்ட்ஸ். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ப்ளவுஸு. ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி சரி ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொண்டு வருவேன்னு பண்ணேன். கடைசியில் லிப்ஸ்டிக் தான் சொதப்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட லிப்ஸ்டிக் தான். சரி போட்டால் கொஞ்சம் லுக்காக நம்ம இந்த ஷார்ட்ஸ் வீடியோ டான்ஸ்க்கு நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். மழை வேறு தூறல் போட்டு போட்ட கோலம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு அது கஷ்டமாயிடுச்சு, வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு, கோலம் ஃபுல்லாக நனைஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே பார்த்து ஃபீலிங்ஸில் தான் பார்த்தேன். குழம்பு வச்சா குழம்பு ஊற்றிக்கிச்சு, கோலம் போட்டால் கோலம் இதாகிடுச்சு. ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன தெரியுங்களா, இந்த ரெண்டு சாரீ பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 முக்கியமான கொடுத்தமிச்சாங்க. அவங்க யாருன்னு என்னால் சொல்ல முடியல, பட் அதை மட்டும் சொல்கிறேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா தாத்தாவோட காரியத்துக்கு பாட்டிக்கு வந்து நிறைய சாரீ கொடுப்பாங்கல்ல, அதில் வந்து எங்கள் அம்மா கொடுத்த சாரியை எங்கள் அம்மா வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதனால் இந்த சாரீ நான் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாப்பாக்கு பொங்கலுக்கு சில திங்ஸ்லாம் வாங்கினேன், அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் வாங்க. இந்த பொங்கலுக்கு தான் நான் முத முதல்ல தம்பிக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். தம்பி போட்டிருக்கிறது புது ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கும் கொஞ்சம் அம்மா மூலயமா சாரீஸ் வந்துச்சு. தாத்தா வந்து இறந்ததை நாங்கள் ஃபீல் பண்ணாலும் ஒரு விதத்தில் அவர் வந்து கல்யாண சாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு பார்த்தீங்கன்னா 96 வயசு அவர் மறையும் போது. அதனால் நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா அவர் ஆண்டு தான் வந்து எல்லா சுகத்தையும் அனுபவித்து தான் அவர் இறைவனடி போயிருக்காரு. ஸோ அதனால் என்னக்கா சாரி கொடுத்ததெல்லாம் பெருசாக பேசுகிறீங்கன்னு தயவு செஞ்சு திட்டுதாதீங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து மணி, ரிங் எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேனே. இதெல்லாம் இங்கே வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி பிளேஸில் தான் நான் இருக்கேன். இப்போ இந்த பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா. சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. இதெல்லாம் வந்து சென்னையில் ரொம்ப விலை அதிகம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப இந்த எப்படி சொல்கிறது, சென்னையில் பல்லாவர சந்தையில் விற்கும்ல, அந்த மாதிரி இங்கேயும் ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே எல்லாமே கம்மி விலை. பாப்பா வந்து வெள்ளி வளையல் போட்டிருக்கா. இந்த மாதம் சேல்ரி வராதில்ல, கொஞ்சம் மேனேஜ் பண்ணணுன்னா அதை வந்து விற்றுடலாம், தாலியும் வெள்ளி வளையலையும் யோசிச்சுட்ருக்கேன். அதனால அவளுக்கு பிளாஸ்டிக் வளையல், நெயில் பாலிஷ், குட்டி குட்டி கிளிப்பு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு ஒரு குட்டி சந்தோஷம். பொங்கலுக்கு அம்மா இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கலர் சாந்து இதெல்லாம் வந்து நான் பாப்பாவுக்கு வந்து வாங்கி கொடுத்தேன். ஸோ அவள் வந்து இன்னும் இதெல்லாம் பார்க்கல மேடம், ஏன்னா ஊருக்கு போயிருக்காள்ல ஃப்ரெண்டோட. ஸோ வந்த உடனே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கலர் சாந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், பார்த்தா அவள் ரொம்ப சந்தோஷப்படுவாள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மோதிரத்தை போட்டு காட்டுற பாருங்க. எனக்கு ரிங்குனா சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ரிங்கு போட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக லாஸ்ட்டாக 12th வரைக்கும் கண்டினியூவாக போட்டிருந்தான். அந்த கையிலே ஒரு 1 இயர் ரிங்கு கழட்டி கூட அந்த இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி யாராவது ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் கண்ணாடி வளையெல்லாம் போட்டேன். இதெல்லாம் தான் எல்லோரும் திட்டுறீங்களே, வெளியே வந்த உடனே பாரு வளையல் போடுது, பொட்டு வைக்குது அப்படின்னு சொல்லி. அது ஆக்சுவலி உண்மையாக நீங்கள் பேசுகிறவங்க என்ன நினச்சி பேசுகிறீங்கன்னு தெரில. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுச்சுன்னா மூலையில் உட்காருன்னு உட்கார வைப்பீங்களா, இல்லை அதுலேருந்து வெளியே வந்து அவள் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பீங்களா? தம்பி பண்ணுற சேட்டையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பொட்டு வை, கிளிப்பு போடுன்னு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டான். அப்புறம் நான் குங்குமம் வச்சுருக்கேன். ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலே வைக்கக்கூடாது, ஏன்னா நான் அவர் வேண்டான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக பொட்டு கீழே நெத்தியில் வைக்கலாம். நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.